This is video sponsored by by Eduquest. Eduquest Digital Marketing. Eduquest offer skill boost career and digital marketing and stock marketing, coaching and more. In private and security, live the class with example, expert and movement. Will course are available with to the English and Tamil.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
உணவே மருந்து. இயற்கை உடலை எவ்வாறு வளர்த்து குணப்படுத்தப்படுகிறது? உணவே மருந்து பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது மூட்டுக்கள் மூட்டுக்கள் மூலம் நமக்கு வலி இருந்தால் அன்னாச்சி பழம் அதிகமாக சாப்பிடுவது மூட்டு வலியை குறைக்கும். அது மட்டுமல்ல, மூட்டு வலியினால் ஏற்படும் பிரச்சனைகளையும் அன்னாச்சி பழம் நமது வலிகளில் இருந்து குணப்படுத்தப்படுகிறது. ஓகே, அதனால் நம்ம அன்னாச்சி பழம் சாப்பிடணும். அடுத்து இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் அதாவது மாதுளை பழம். மாதுளை பழம் இந்த மாதுளை பழம் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்த சிவப்பணுக்களையும் பாதுகாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மாதுளை பழம் சாப்பிடுவதனால் நம் இரத்தமும் அதிகமாக ஊறுகின்றன. இதயம் இதயத்துக்கு தம்ம தக்காளி, அதாவது தக்காளி பழத்தை இதய ஆரோக்கியத்திற்கு ஊட்டச்சத்துக்கும் நிறைந்தது தக்காளி. இது இது நம் சாப்பிடுவதன் அதிகமாக சேர்த்து கொள்வதால் ஆரோக்கியமான இதயத்தை ஊட்டச்சத்துக்கள் உருவாக்குகின்றன. கல்லீரல், அதாவது கல்லீரல் என்பது பீட்ரூட். பீட்ரூட் அதிகமாக நாம் உட்கொள்வதினால் கல்லீரலின் நச்சு நீங்கி இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டில் கல்லீரலும் நமது விட்டமின் சியிலும் அடங்கியுள்ளது. அதனால் பீட்ரூட்டு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. கண், அதாவது கண்ணுக்கு கேரட்.
கண்ணுக்கு கேரட். கேரட் கூர்மையான பார்வையும் பீட்ரூட் கேரட்டிலும் இரண்டிலும் ஒரே சத்து அடங்கியுள்ளன. அதனால் கண்கள் தெளிவாக நம் பார்வைகளை தெரிந்து கொள்வதற்கு கேரட்டை உட்கொள்வது மிகவும் நல்லது. கணையம். கணையம் அதாவது நம் உடலில் ஒரு பொருள், அது வந்து சர்க்கரை கிழங்கு இரத்தத்தை சுத்தமாக, அதாவது ஒழுங்காக்குகிறது, சுத்தமாக்குகிறது, செரிமானத்தையும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம் செரிமானத்திற்கும் மிகவும் அழுத்தப்படுகிறது. வயிறு அதாவது இஞ்சி வயிறு சுத்தப்படுத்த இஞ்சி குமட்டலை தணித்து சரும செரிமானத்தை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி நாம் வாந்தி வரும்பொழுது இஞ்சி குமட்டலை தடுக்கிறது. நுரையீரல் அதாவது நுரையீரலுக்கு திராட்சை சுத்தம் செய்கிறது. திராட்சை நுரையீரல்களை நச்சு பொருட்களில் இருந்து பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திராட்சை உட்கொள்வது மிகவும் நல்லது. சிறுநீரகம் அதாவது சிறுநீரகத்தை சுத்தம் செய்து பீன்ஸ் விதைகள் தேவைப்படுகின்றன. அதாவது நார்ச்சத்து மற்றும் தாதுக்கள் சிறு ஆரோக்கியமாக அதிகரிக்கவும் கொள்கிறது.